இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கணித வல்லமை, மதிநுட்பம், எதையும் சமாளிக்கும் ஆற்றல் பெற்ற கன்னிராசி என்பதே உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் புரட்டாசி மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்து வருகின்றேன். கன்னிராசிக்காரர்களை, இதுவரை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தூக்கி ஓரம் கட்டியிருக்க. இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ராசியான மாதம் அப்படின்னு சொல்றதை விட பணப்பொருளாதாரத்துல செல்வம் செல்வாக்கோடு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த கன்னியா மாதம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது புரட்டாசி மாசம். ஏன்னா கன்னி ராசிக்கு இந்த மாசம் அருமையான மாசம். பலர் வந்து எந்த விதமான கருத்துக்கள் சொல்லியிருந்தாலும் இந்த மாசம் உங்களுக்கு நல்ல மாதமா அமைய போகுது. எதனால அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, முதல்ல கிரக அமைப்புகள் நன்றாக இருந்தால் யோகங்கள் கிடைக்கும். அந்த கணக்குப்படி பார்க்கிறப்ப இந்த மாதத்துல உங்கள் ராசிநாதனாகிய புத பகவான் ஆட்சி உச்ச மூலத்துரிகுணம் அடைந்து உங்கள் ராசியிலேயே வேற அமர்ந்திருக்கின்றார். ஒரு கிரகம் தன் வீட்டை பார்ப்பது சிறப்பு, தன் வீட்டில் அமர்வது அதை விட சிறப்புங்கிற கணக்குல விரையாதிபதியாகி சூரியனோடு சேர்ந்து உட்கார்ந்தாலுமே சுப விரயத்தை தான் நிறைய தரதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அதனால பொருளாதாரத்துல இந்த மாசம் உங்களுக்கு அருமையான பலன்கள் நிறைய கிடைக்க போகிறது. அதனால இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் நிறைய உண்டு. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்கின்றார். 6ஆம் இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். விரயஸ்தானத்துல சுக்கிர பகவானும் கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் அந்த மாசத்துக்கான கிரக அமைப்பு. கிரக மாறுதல்கள் இன்னும் நல்ல பலன்களை தருமான்னு சொல்லி பார்த்தா இன்னும் அருமையான பலன்களை தருது. முதல் நாள் கொஞ்சம் பண பொருளாதாரத்துல வந்து நல்ல யோகம் கிடைக்கும் மத்தியம்னு சொன்னேன். ஆனா 13ஆம் தேதியிலிருந்து, அதாவது புரட்டாசி மாசம் 13ஆம் தேதியிலிருந்து உங்கள் ராசிநாதனாகிய புத பகவான் தனஸ்தானம் சொல்லக்கூடிய துலா ராசிக்கு போறார். அப்ப காசு பணத்தை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா இந்த 13ஆம் தேதியில இருந்து இன்னும் அதிகமாக நிறைய கிடைக்க போகிறதுன்னு அர்த்தம். அடுத்து இந்த மாசத்துல 22ஆம் தேதி பாத்தீங்கன்னா கடகராசிக்கு குரு பகவான் உச்சமடைய வருகின்றார். இது உங்களுக்கு கோல்டன் பீரியட் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மாசமா இந்த மாசம் உங்களுக்கு அமையப்போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா பாக்கியாதிபதி ஆகிய சுக்கிர பகவான் இந்த மாசம் 28ஆம் தேதி உங்கள் ராசிக்கு வருகின்றார், கன்னியா ராசிக்கு வருகின்றார். அதனால பொருளாதாரத்துல சிறந்த நற்பலன்கள் நிறைய கிடைக்கப்போகுது.
சரி, இந்த மாசத்துல எந்த விசேஷங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப இந்த மாதம் முழுவதுமே விசேஷமான மாதம் தான். அதுலேயும் குறிப்பா இந்த மாதம் 5ஆம் தேதி மகாலயபட்சத்து அமாவாசை வருகிறது. இது இந்த புரட்டாசி மாசத்துல தான் வரும். அந்த புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய அமாவாசையில இந்த அமாவாசையானது மிக முக்கியமான அமாவாசை, மகாலயபட்சத்து அமாவாசை. அவரவர் வர்க்கத்தில் இறந்த முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு இதுவரை திதி தர்ப்பணம் எதை செஞ்சிருந்தாலும் இந்த அமாவாசையில அவர்களுக்காக வழிபாடாவது செய்வது நல்ல பலன்களை உங்களுக்கு ரெட்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அது முடிஞ்சோடனே மறுநாள் 6ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சீங்கன்னா நவராத்திரி குழு ஆரம்பம். ஆவணி மாசத்திலேயே துவங்குது. அது புரட்டாசி மாசத்து வர நீண்டு கொண்டு வரும். அந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு முப்பெரும் தேவிகளுக்கு இந்த நவராத்திரி விழா ஆரம்பமாகிறது. அதுல முக்கியமா விசேஷம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த மாசத்துல 14ஆம் தேதி துர்காஷ்டமி வருகிறது. துர்காஷ்டமிக்கு மறுநாள் சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும் வருகிறது. இந்த மாதம் 16ஆம் தேதி விஜயதசமி, அதாவது குழந்தைகளை வித்யாபரணம் செய்வதற்கான அந்த ஒரு நாள் வருகிறது. அடுத்து இந்த மாசத்துல சனி பிரதோஷம் வருகிறது. மறந்துடாதீங்க, 18ஆம் தேதி சனி பிரதோஷம் வருகிறது. அதனாலதான் இந்த மாசம் வந்து விசேஷமான மாசம் தான். கன்னிராசி என்பதே உங்களுக்கு வந்து இந்த மாசத்துல 22, 23 ஆகிய நாட்கள் சந்திராசம் நாட்களாக வருகிறது. சரி, இந்த மாசத்துல சுபமுகூர்த்த நாட்கள் வருமா அப்படின்னு கேட்டா 4 நாட்கள் சுபமுகூர்த்த நாட்கள். இந்த மாதம் பிறந்த 1ஆம் தேதியே வந்து சுபமுகூர்த்த நாள் தான். அடுத்து 8, 13, 17 ஆகிய 4 நாட்களுமே இந்த மாதத்தில் சுபமுகூர்த்த நாட்களாக வருகிறது. கன்னிராசி என்பதே பலன்களுக்குள்ள உள்ள போறோம் பாத்தீங்கன்னா தன வாக்கு குடும்பஸ்தானம் முயற்சி ஸ்தானம் இவைகளெல்லாம் உங்களுக்கு லாபத்தை ரெட்டிப்பாக தர காத்திருக்கிறது. ஒண்ணு, தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக வியாபார ரீதியாக சிறந்த நற்பலன்களை லாபத்தோடு அடையறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல பண்டிகை காலகட்டங்கள், நவராத்திரி விழா வருகிறது, அடுத்து வந்து தீபாவளி பண்டிகை வருகிறது. அதனால இந்த மாசம் முழுவதுமே வியாபாரங்கள் சிறப்பாக இருக்கும். சொல்லுவாங்க, கடனை உடனே வாங்கி போட்டுனாலும் வியாபாரம் பார்க்கலாம்னு. அந்த கடனை உடனே வாங்கக்கூடிய அளவு கூட உங்களுக்கு சிரமங்கள் ஏற்படாது, பணம் காசு கிடைச்சிடும். அதனால வியாபாரம் நன்றாக இருக்கும். வியாபாரம் நன்றாக இருக்கிறதுக்கு அடிப்படை தொழில், அந்த தொழிலும் நன்றாக ஓடும். அதனால தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு ஜாக் பேட் அடிச்சிருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உத்தியோகத்தை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா இந்த வட்டம் என்ன எதிர்பார்த்து காத்திருக்கலாம் அங்குள்ள எதிர்பார்ப்பு நிறைய கிடைக்க போகுது. ஏன்னா ராஜ உத்தியோகமா இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகமா இருந்தாலும் சரி, நீங்க என்ன சொல்றீங்களோ அதான் சட்டங்கிற அளவுக்கு உங்களுடைய கை மேலோங்கி நிற்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. மேலதிகாரிகளால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். உங்களோடு பணிபுரியக்கூடிய கோ ஒர்க்கர்ஸ் இவங்களால உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். அதனால இந்த மாசம் முழுவதுமே உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு நல்ல மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் சுப செய்திகளும் சுப யோகங்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
உடல்நிலையில பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமா இருக்குங்க. ஏன்னா உடல்நிலையை பொறுத்தளவுக்கு வந்து 6ஆம் இடத்தை 6ல ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்காரு, அவ்வளவு விசேஷம் கிடையாது. அதனால உடல்நிலையில கொஞ்சம் கவனமா பார்த்துக்கங்க. அடுத்து குறிப்பா பெண்களுக்கு தான். இந்த பெண்கள் கை இந்த மாதம் ஓங்கி நிற்கும், லாப பலன்கள் அதிகரிக்கும். கணவரால் உங்களுக்கு லாபமும் உங்களால் கணவருக்கு லாபமும் கிடைக்கப் போகிறது. அதுவும் குறிப்பா சொல்லப்போனா இந்த மாசம் 22ஆம் தேதியில இருந்து எப்ப வந்து கடகராசிக்கு குரு பகவான் உச்சம் பெறாரோ அந்த நாள்ல இருந்து பாத்தீங்கன்னா உங்கள் கணவருக்கு அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கப் போகிறது. எண்ணிய செயல்கள் யாவும் இனிதே நிறைவேறும். தொழில் வியாபாரத்தில் சிறந்து விளங்குவார்கள். அதன் மூலமாக உங்கள் குடும்ப சேமங்கள் அதிகரிக்கும். புத்திரஸ்தானங்கள் யோகங்கள் கொடுக்கும். குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் எதிர்பார்த்த பல மங்களகரமான விசேஷங்களும் இது எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதை தயவுசெய்து பயன்படுத்திங்க. அடுத்து வந்து மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து எதிர்பார்த்த லாபங்கள்லாம் கிடைக்க போதும். அந்த லாபத்தை சரியான முறையில் பயன்படுத்தினீங்கன்னா இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளும் தாய் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவுகளாலும் லாபங்களும் நிறைய கிடைக்க போகிறது. இவற்றையெல்லாம் பயன்படுத்திங்க. இந்த மாதம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பார்க்கிறப்ப இந்த மாதம் முழுவதுமே சனிக்கிழமையில போல பெருமாளை வழிபடக்கூடிய நாள் தான். அதனால ஒவ்வொரு சனிக்கிழமை அன்னைக்கும் பெருமாளை வழிபாடு செஞ்சு எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதத்துல உங்களுக்கு பரிபூர்ணமாக பலன்கள் கிடைப்பதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.